ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தின் பொழுது பேசிய 7 வார்த்தைகளில் முதலாம் வார்த்தையை பற்றி நாம் தியானிக்கப் போகிறோம். பரிசுத்த வேதாகமம் இப்படியாக சொல்கிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 34வது வசனம். அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். அவரை குற்றவாளியாக தீர்த்து கைகளிலும் கால்களிலும் ஆணிகளால் அடித்து உயிர் போகும் தருவாயில் அவர் சொன்ன வார்த்தை தான், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று. ஏன் இப்படி சொன்னார்னு நாம் என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? மன்னிப்பு என்பது அவ்வளோ முக்கியமான விஷயமாக காணப்படுகிறது இப்போ உள்ள காலகட்டங்களில். நீங்கள் ஆணிகள், சுத்தியல்கள், பல குற்றச்சாட்டுகளை கொண்டு வந்தீர்கள் அவர்கள் முன்னாடி. ஆனால் அவர் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறது மன்னிப்புங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான். ஏனென்றால் மன்னிப்பு என்பது கடவுள் கையாளுகிற ஒரு யுத்த முறையாக இருக்கிறது. மனுஷன் கையாளுகிற யுத்த முறை வெளி மனுஷனை காயப்படுத்தும், சாகடிக்கும். ஆனால் கடவுள் கையாளுகிற யுத்த முறை உள்ளான மனுஷனை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. இயேசு தன்னை கைகளால், கால்களால், ஆணிகளால் அடிக்கும் போதுதான் சொன்னாரு, கர்த்தாவே இவர்களை மன்னியும் என்று. ஏனென்றால் பரிசுத்த வேதாகமம் இப்படியாக சொல்கிறது, சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்ததென்று. மன்னிப்பு என்பது பலவீனம்னு நினைக்கிறாங்க, அது வீக்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா மன்னிப்பு என்பது ஒரு பலமா இருக்கிறது. அது தேவன் கொடுக்கிற ஒரு பலனா இருக்கிறது. மன்னிப்பு என்பது ஒரு விடுதலையான, ஒரு வல்லமையான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இயேசுவை பார்த்து, நான் ஒருத்தனை நான் எத்தனை முறை மன்னிக்கணும் ஆண்டவரே அப்படின்னு ஒருத்தர் கேட்டப்போ, நீ அவரை 7-70 முறை மன்னி அப்படின்னு சொன்னார். 7-70 முறை என்பது கணக்கிற்கு அப்பாற்பட்ட விஷயமாக பார்க்கப்படுகிறது. அப்படிங்கிறப்ப 7-70 முறை நீ அவரை மன்னிக்க முடியுமோ, எத்தனை முறை உன்னால அவனை மன்னிக்க முடியுமோ அத்தனை முறை மன்னி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏனென்றால் அது ஒரு சமாதானத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மன்னிப்பு என்பது ஒரு உள்ளான மனிதனுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. பரிசுத்த வேதாகமம் இப்படியாக சொல்கிறது, கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம், ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் அப்படின்னு ஒரு அழகான வசனத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில யாராவது உங்களுக்கு கசப்பான காரியம் செய்திருந்தா கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல மன்னிச்சு விடுங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே மற்றவரை மன்னிக்கிற இருதயத்தை எனக்கு தாங்கப்பா, இந்த கசப்பான இருதயத்தை என்னுடைய வாழ்க்கையில எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லுங்க. கர்த்தர் கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்வார். பரிசுத்த வேதாகமம் இப்படியாக கூட சொல்கிறது. ரோமர் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியானவரால் நம்முடைய உள்ளத்தில் ஊற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லுது. அந்த கிறிஸ்துவனோட அன்பு நம்முடைய உள்ளத்துல ஊற்றப்படும் பொழுது நம்மளையும் யாரையும் மன்னிக்கிற இருதயம் நமக்குள்ளேயும் வருகிறது. இந்த மன்னிப்புங்கிற வார்த்தை மூலமாக நீங்க உங்களை மன்னிங்க. உங்களை யாராவது காயப்படுத்தியிருந்தா கஷ்டப்படுத்தியிருந்தா அவங்கள மன்னிங்க. ஏன்னா அது பலவீனம் அல்ல, அது ஒரு பலனா இருக்கிறது. ஒரு பெரிய சமாதானத்தை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வரும், பெரிய விடுதலையை உங்க வாழ்க்கையில கொண்டு வரும். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் ஆண்டவரே, நீர் சிலுவை பாடுகளின் பொழுது பேசிய 7 வார்த்தைகள், முதல் வார்த்தையை தியானிக்க கொடுத்த சாக்கியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த வார்த்தை மூலமாக மற்றவரை மன்னிக்கும் இருதயத்தை எங்களுக்கும் தாங்க ஆண்டவரே. நாங்கள் ஏதாவது உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஏதாவது செஞ்சிருந்தா ஆண்டவரே, மற்றவரை நோகடிக்கும்படி ஏதாவது ஒரு காரியம் செய்திருந்தால் எங்களை ஒரு விசையாய் மன்னியும் கர்த்தாவே. ஆண்டவரே, உம்முடைய அன்பை எங்களுடைய இருதயத்திற்குள் ஊற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய வழிகள் நடக்க எங்களுக்கு ஒரு உதவி செய்யும் ஆண்டவரே. நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.